Drop catches and lower order failure, இதனால தான் டீம் இந்தியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை லூஸ் பண்ணாங்களாம். ஜஸ்பிரித் பும்ரா செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ப்ளே பண்ணுவாரா அண்ட் சுப்மன் கில்லோட போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன், இதை பற்றி எல்லாம் தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. யூடியூப்பில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வரலன்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதோட சேனல் லிங்க்கையும் நான் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் அங்கே நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மிஸ் ஆகாமல் கிடைக்கும். லாஸ்ட் டென் மேட்சஸில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா டீம் இந்தியா அதில் ஏழு மேட்சை லாஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த மேட்சும் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்னா அடுத்த டபிள்யூடிசி சைக்கிளுக்கான முதல் மேட்சாக இந்த மேட்ச் தான் பார்க்கப்பட்டது. ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே மேட்சை தோத்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கிரிக்கெட்டில் கேச்சஸ் அண்ட் மேட்சஸ்ன்ட்டு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் எட்டு கேச்சஸை டீம் இந்தியா ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஒரு விக்கெட்டும் நோ பாலில் மிஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி கொலாப்சஸ் நிறையா நடக்க at the end India loss ஆயிடுச்சு. என்னதான் நாலு பேட்டர்ஸ்ட இருந்து அஞ்சு செஞ்சுரிஸ் வந்திருந்தாலும் லோயர் ஆர்டர் எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் இல்லைன்னு சொல்றாங்க. ஓவராலாக இந்த மேட்சஸ்ல டீம் இந்தியா ஸ்கோர் பண்ண runs eight hundred and thirty five runs. அதுல லோயர் ஆர்டர்ஸ் வெறும் ஃபார்ட்டி த்ரீக்கு மட்டும்தான் அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்காங்க. இது இந்த லாஸ்ல ஒன் ஆஃப் the பேசும் பொருளாக இருக்கு. சுப்மன் கிலுக்கு ஆஸ் அ கேப்டனா இதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச். அண்ட் இதுவும் அவே டெஸ்ட் மேட்சுங்கிறதுனால நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு. இந்த லாஸுக்கு அப்புறம் அவரோட ஒப்பீனியனை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். பிரில்லியன்ட் டெஸ்ட் மேட்ச், பட் நிறைய drop catches and lower order failure இந்த லாஸுக்கு ஒன் ஆஃப் the ரீசன்ஸாக அவர் சொல்கிறாரு. இது டீம் இந்தியாவோட யங் டீம். ஸோ அப்கமிங் மேட்சஸில் மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டு hopefully we will be able to improve our செல்ஃப்ஸுங்கிற மாதிரியான அவரோட ஒப்பீனியனை போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் அவர் கொடுத்துருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ராப் கேச்சஸ் பற்றி நம்ம கிளியராக பார்த்தே ஆகணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ட்ராப் கேச்சஸ், செகண்ட் இன்னிங்ஸில் ரெண்டு ட்ராப் கேச்சஸ். ஜெய்ஸ்வாலை மட்டுமே இதில் நம்ம பர்டிகுலராக பாயிண்ட் பண்ண முடியாது. அவரை தவிர ஒன் ஆஃப் the best ஃபீல்டர்ன்ட்டு அழைக்கக்கூடிய ஜடேஜா ட்ராப் பண்ணார். Rishabh Pant, Sai Sudharsan அண்ட் பும்ரா எல்லாருமே ஒவ்வொரு கேச்சஸை ட்ராப் பண்ணாங்க. பட் ஜெய்ஸ்வால் கொஞ்சம் சோக கதை தான், நாலு கேச்சஸை ட்ராப் பண்ணது. இந்த டெஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கே அவர் தான்ப்பா காரணங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. இது ரிலேட்டடாக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸாக உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் Ben Duckett nearly eleven runs இருக்கிறப்ப டூ டைம்ஸ் அவருக்கு ட்ராப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிலிருந்து அவர் சிக்ஸ்டி ப்ளஸ் ரன்ஸை ஸ்கோர் பண்ணிடுவார். ஓலி போப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்டி ரன்ஸ் இருக்கிறப்ப அவருக்கு ஒரு கேட்சை ட்ராப் பண்ணுவாங்க. கடைசியில் தலைமை செஞ்சுரியை போட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஹாரி ப்ரூக்கு தான் செம லக். இன்ஃபேக்ட் அவர் ஜீரோ ரன்ஸில் இருக்கிறப்பவே ஒரு கேட்சை ட்ராப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எயிட்டி டூ ரன்ஸில் ஒரு கேட்சை ட்ராப் பண்ணியிருப்பாங்க. ஸோ நைன்டி நைன் ரன்ஸில் நீட்டாக போயிடுவார். அந்த ஜீரோ ரனில் அவர் அவுட் ஆகாமல் போனது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்ஃபேக்ட் அது no ball I think. So அதனால தான் விக்கெட் கொடுக்காம அவர் க்ரீஸ்லேயே ஸ்டே பண்ணியிருப்பார். ஜேமி ஸ்மித்துக்கு பத்தொம்போது ரனில் ட்ராப் பண்ண கேட்ச் அவர் ஃபார்ட்டி ரன்னாக கன்வெர்ட் பண்ணிட்டு போயிருந்திருப்பார். செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஓப்பனர்ஸுமே நல்ல சான்சஸ் கொடுத்தாங்க. பட் அதை டீம் இந்தியாவால் கேப்சர் பண்ண முடியலை. அவங்க பிக் ஸ்கோர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. Ben Duckett ninety seven ரன்ஸில் இருக்கிறப்ப ஒரு சான்ஸ் கிரியேட் பண்ணுவார். அதை மிஸ் பண்ணி அவர் ஒன் ஃபார்ட்டி நைனில் அவரோட இன்னிங்ஸை முடிப்பார். அனதர் ஓப்பனரான ஜாக் ராலியை தேர்ட்டி எயிட் ரன்ஸில் ட்ராப் பண்ண அவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரன்ஸை இங்கிலாந்துக்காக ஸ்கோர் பண்ணிவிட்டு டீசெண்டாக போயிடுவார். இன்ஃபேக்ட் இங்கிலாந்து சேஸ் பண்ணக்கூடிய ஸ்கோரே நியர்லி த்ரீ ஃபிஃப்டி தான். பட் அதுலேயும் ஓப்பனர்ஸை இவ்வளோ நேரம் ஸ்டே பண்ண விட்டதே டீம் இந்தியாவோட லாஸுக்கு ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்திருக்கலாம். மேபி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நிறைய ட்ராப் கேச்சஸ் விட்டிருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸ் ரன்னும் கம்மி, பவுலர்ஸ்க்கும் பெரிய அளவுக்கு ஃபேவர் இல்லைங்கிறப்ப வர கேச்சஸை எடுத்தே ஆகணும். லோயர் ஆர்டர் ட்ராமான்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டீம் இந்தியாவோட பேட்டிங்க்கு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். ஜெய்ஸ்வால் என்னதான் நாலு கேச்சஸை ட்ராப் பண்ணியிருந்தாலும் ஆஸ் அ பேட்டராக டீசன்ட் கான்ட்ரிபியூஷன் இந்தியாவுக்கு கொடுத்தாரு. ஜெய்ஸ்வால், கில், கேஎல் தலா ஒரு செஞ்சுரிஸ் அடிக்க ரிஷப் பண்ட் ரெண்டு இன்னிங்ஸ்லையும் ரெண்டு செஞ்சுரிஸ் அடித்தார். டீம் இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நானூற்றி முப்பதுக்கு மூணு விக்கெட்டுகளை இழந்திருக்க அந்த ஸ்டேஜில் அதுக்கப்புறம் வந்த பேட்டர்ஸ் யாருமே பெரிய அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலை. ஸோ நானூற்றி எழுபத்தோரு ரனில் டீம் இந்தியா ஆல் அவுட் ஆயிடுச்சு. கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏழு விக்கெட்டுக்குள்ளேயே நாற்பத்தோரு ரன்கள் மட்டும்தான் அவங்களால எடுக்க முடிஞ்சு. ஸோ இது கிளியர் சைன், லோயர் ஆர்டர் எதிர்பார்த்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ட்டு. செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் இதே ட்ராமா தான். த்ரீ தேர்ட்டி த்ரீக்கு ஃபோர் விக்கெட்ஸ் இழந்திருந்த அந்த ஸ்டேஜில் டீம் இந்தியா த்ரீ சிக்ஸ்டி ஃபோருக்கு ஆல் அவுட் ஆயிருந்திருப்பாங்க. நியர்லி தேர்ட்டி ஒன் ரன்ஸுக்குள்ளே ஆறு விக்கெட்ஸை கொடுத்துருக்குறாங்க. கில் ப்ரெசன்டேஷனில் அவர் என்ன சொல்லியிருந்திருப்பார் அப்படின்னா, நாங்கள் ஒரு four hundred and thirty runs அடிச்சுட்டு டிக்ளேர் பண்ணுறது தான் எங்களோட பிளானாக இருந்துச்சு. Unfortunately we did not score at the எண்டுங்கிற மாதிரி அவரோட கான்வர்சேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். அண்ட் இன்னொரு ஒரு கொஸ்டின் அவர்கிட்ட வைக்கப்பட்டுச்சு, பும்ரா செகண்ட் மேட்ச்சில் விளையாடுவாரான்ட்டு. இது ரிலேட்டடாக நாங்கள் திங்க் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கில் கொடுத்துருப்பாரு. ஏன்னா செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆனது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய எட்ஜ்பஸ்டனில் நடக்க போகிறதா இருக்குது. அதற்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. இன்ஃபேக்ட் ஜூலை செகண்ட் தான் அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுனால இது ரிலேட்டடாக டைம் எங்களுக்கு நல்லா இருக்குது. நல்லா திங்க் பண்ணி தான் பும்ரா விளையாடுவாரா இல்லையாங்கிறத நாங்கள் ஓப்பன் அப் பண்ணுவோங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாரு. ஏன்னா பும்ரா டெஸ்ட் மேட்ச் வர்றதுக்கு முன்னாடியே நான் மூணு டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடுவேன், ஒர்க்லோட கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்காக ரெண்டு டெஸ்ட் மேட்ச்லேருந்து ரெஸ்ட் எடுக்கிறதா அவர் சொல்லியிருந்தார். டீம் இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்சை லாஸ் பண்ணதுனால மேபி செகண்ட் டெஸ்ட் மேட்ச்லேயும் அவர் கண்டினியூஸாக விளையாடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நம்ம வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நம்ம சேனல் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.